மோடி அரசாங்கம் அம்பானி மற்றும் அதானி மீது மட்டுமே அக்கறை கொண்டுள்ளது. முகேஷ் அம்பானியின் மகன் திருமணத்திற்காக ஜாம்நகர் விமான நிலையத்திற்கு பத்து நாட்களுக்கு சர்வதேச அடையாளத்தை வழங்கிய மோடி அரசு கோவை விமான நிலையத்தை இருபதாயிரம் கோடியில் விரிவாக்கம் செய்ய விரும்பவில்லை. கோவை மக்களவை திமுக வேட்பாளர் கணபதி ப ராஜ்குமார். இந்தியா கூட்டணியின் கோவை மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ப ராஜ்குமார் துடியலூர் பகுதி கழகத்திற்கு உட்பட்ட கேம்போர்ட் பள்ளி அருகே பிரச்சாரத்தை துவக்கினார். தொடர்ந்து சீனிவாசா நகர், கலைஞர் நகர், நஞ்சை கவுண்டர் புதூர், கவுண்டர் மில்ஸ், அரசு தொழிற்பயிற்சி மையம் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டவர் உருமாண்டம்பாளையம் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார்,
திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிட்டு இன்றைக்கு உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். உடன் வந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் இங்கே சிறப்பான வரவேற்பை தந்திட்ட கழகத்தினர், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் மிகவும் முக்கியமான ஒரு தேர்தல். என்ன காரணம் என்று கேட்டால், கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி நம்மை ஆண்டு கொண்டிருந்தது. என்ன நடந்தது என்று கேட்டால், விலைவாசி தான் விஷம் போல ஏறிவிட்டது. என்னவென்று கேட்டால், கேஸ் விலை ஆயிரத்தி நூறு ரூபாய், பெட்ரோல் டீசல் விலை உங்களுக்கே தெரியும், கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே நல்ல சலுகைகள், திட்டங்களை கொடுத்து, உதாரணத்திற்கு மகளிருக்கு உரிமை தொகை, பஸ் பயணம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தேர்தல், சட்டமன்ற தேர்தலின் போது நிறைய திட்டங்களை அறிவித்தார்கள். அறிவித்த திட்டங்கள், அதற்கு மேலே அறிவிக்காத திட்டங்களையும் இங்கே செயல்படுத்தி இன்றைக்கு தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று எப்பொழுதும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இது பெரியார் மண், உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது. மணிப்பூர் என்ற ஒரு மாநிலம் இருக்கிறது. அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இன்னும் அது அந்த தீ அணையவில்லை. ஒரு இனத்தையே அழித்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் நடமாட முடிவதில்லை. மக்கள் சாரி சாரியாக ஊரை விட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கேட்பதற்கு பிரதம மந்திரிக்கு நேரம் இருப்பதில்லை. ஜிஎஸ்டி என்ற முறையிலே நம்மளிடத்திலே வரியை வசூலித்து நாம் ஒரு ரூபாய் செலுத்தினால் நமக்கு திரும்ப வருவது வெறும் இருபத்தி ஐந்து பைசா. ஆனால் உத்தரப்பிரதேசம் போன்ற அவர்கள் ஆளும் மாநிலத்தில் ஒரு ரூபாய் கொடுத்தால் அவர்களுக்கு இரண்டு ரூபாயாக கொடுக்கப்படுகிறது. சமீபத்தில் கூட தேர்தலுக்கு முன்பு பதினாலாயிரம் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர். அது இருபது லட்சம் கோடிகள் என்று இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நமக்கு அடிப்படை வசதிகள் எதையும் செய்ய அவர்கள் தயாராக இல்லை. இங்கே யாரோ என்னவோ வந்து சொல்லுவார்கள், நீங்கள் அதை நம்பக்கூடாது. நான் இந்த மண்ணின் மைந்தன். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு நான் என்றைக்குமே ஓடோடி வருவேன் என்று நீங்கள் என்றைக்குமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெளியூர்லேருந்து வருவார்கள், பொய்கள் சொல்லுவார்கள், செய்யாததை செய்தேன் என்று சொல்லுவார்கள். நீங்கள் அதையெல்லாம் நம்பக்கூடாது. இந்த விலைவாசி பிரச்சனை பாராளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு மறக்காமல் பெருவாரியாக வாக்களித்து பெரு வெற்றியை தந்திட வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முகேஷ் அம்பானி மகன் திருமணத்திற்காக குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் உள்ள பாதுகாப்பு விமான நிலையத்திற்கு மோடி அரசு பத்தே நாட்களில் சர்வதேச அங்கீகாரம் அளித்துள்ளது. ஆனால் கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு இருபதாயிரம் கோடி வழங்க விருப்பமில்லை என்றார். மேலும் அந்த பெரிய நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டவர்கள் யார்? பங்குதாரர்களா? யாராவது வந்து அரசாங்கத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்களா எனவும் கேள்வி எழுப்பினார். மோடி அரசாங்கம் அம்பானி மற்றும் அதானிக்காக மட்டுமே அக்கறை கொண்டுள்ளது என்று வேட்பாளர் கூறினார். காலை எட்டு மணிக்கு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய ராஜ்குமார் உருமாண்டம்பாளையம் தொகுதியில் பொதுமக்களிடம் பேசினார். நகரின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதாகவும் பல்வேறு வெற்றிகரமான திட்டங்களை செயல்படுத்துவதாகவும் பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். மேலும் திமுகவின் வெற்றிகரமான திட்டங்களை பட்டியலிட்டு வாக்குகளை கேட்ட வேட்பாளர் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதாக உறுதியளித்தார். இந்த பிரச்சாரத்தின் போது கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, மேயர் கல்பனா ஆனந்தகுமார், பகுதி கழக செயலாளர் அருள்குமார், congress பச்சமுத்து மற்றும் சிபிஐ திராவிட கழகம், சிபிஎம் விடுதலை சிறுத்தைகள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழர் விடுதலை கழகம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.